எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. வழக்கம் போல ஒரு வாழ்த்து செய்தியோடு இந்த பதிவை நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த பதிவுல 7ஆம் அதிகாரம் மக்கட்பேர்ல இருந்து மேலும் 2 திருக்குறளின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். இன்று 65 மற்றும் 66ஆம் திருக்குறளின் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அதிகாரம் 7 மக்கட்பேறு, குறள் எண் 65. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இந்த குறளோட பொருள் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். மக்கள் மெய் தீண்டல், மக்கள் மெய் என்றால் குழந்தையின் உடம்பு, தீண்டல் என்றால் தொடுதல், உடற்கின்பம் உடம்புக்கு இன்பம், மற்று அவர் மேலும் அவர், சொற்கேட்டல் சொல்லை கேட்டால், இன்பம் மகிழ்ச்சி, செவிக்கு காதுக்கு. இப்போ இதோட முழு பொருளையும் பார்க்கலாம். ஒரு குழந்தையோட ஸ்பரிசம் என்பது பெற்றோருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அது போலவே அவர்களின் சொல்லை கேட்டால் காதுக்கு ஆனந்தமாக இருக்கும். இந்த பதிவுல நான் சொல்ல போற 2 திருக்குறள்லயுமே அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பெற்றோருக்கு ஒரு குழந்தை எந்த அளவுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், அந்த பெற்றோரின் நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் சொல்லியிருப்பாரு. ஒரு குழந்தையோட ஸ்பரிசம் பெற்றோருக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? ஒரு குழந்தையோட அம்மாவோ அப்பாவோ வேலைக்கு போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த வேலையில எவ்வளவோ மன அழுத்தம் இருக்கலாம். அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அந்த குழந்தை ஓடி வந்து அவங்கள கட்டி அணைச்சிக்கும் போது அவங்களோட மனபாரம் எங்க போச்சுன்னே தெரியாது. இந்த குழந்தையோட தீண்டுதல்ல அது எல்லாமே மறந்து போகும். அந்த ஸ்பரிசம் கொடுக்கிற ஆனந்தத்துல அவங்க அவங்களோட மனபாரத்தை கண்டிப்பா மறந்து போயிடுவாங்க. இதை நான் விளக்கி சொல்லணும்னு அவசியமே இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும் ஒரு குழந்தை எந்த அளவுக்கு ஒரு பெற்றோருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அது போலதான் ஒரு பிறந்த குழந்தையோட ஸ்பரிசம் ஒரு தாய்க்கு எந்த அளவுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், உங்க எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அது போலதான் நம்மளோட தள்ளாத வயசுல அந்த குழந்தையோட கையை பிடிச்சு நம்ம போகும்போது அதுவும் நமக்கு ஆனந்தத்தை தான் கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் குழந்தையோட தீண்டுதல் தொடுதல் அப்படிங்கிறது ஒரு பெற்றோருக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கும். அடுத்ததா என்ன சொல்லியிருக்காரு?
சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தையோட சொல்லை கேட்டால் இன்பம் செவிக்கு. ஒரு மழலையா பேசுறத ஒரு பெற்றோர்கள் எவ்வளவு ஆனந்தமா ரசிப்பாங்க. அந்த குழந்தை தப்புன்னு தவறுமா பேசினதையே இவங்க திரும்ப திரும்ப சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இப்படி நம்ம எத்தனை பெற்றோரை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு குழந்தையோட மழலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆனந்தத்தை தான் கொடுக்கும். அதுவே பெற்றோருக்கு மேலும் அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். இதைத்தான் இங்க வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதற்கு நான் எழுதிய பொருள் கவிதை: தம் மக்கள் தீண்டினால் சிலிர்க்கும் மேனி, மழலையால் மகிழும் செவி. தம் மக்கள் தீண்டினால் சிலிர்க்கும் மேனி, மழலையால் மகிழும் செவி. இந்த குறளோட பொருள் விளக்கம் உங்களுக்கு எளிதா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குறளின் பொருள் விளக்கம் பார்க்கலாம். அதிகாரம் 7, மக்கட்பேறு, குறள் எண் 66. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இந்த குறளை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு குறள் தான். இந்த குறளோட பொருளையும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். குழல் இனிது, புல்லாங்குழல் இருக்கு இல்லைங்களா, அந்த குழல், குழல் இனிது, அதோட வாசிப்பு இனிது, குழல் இனிது. யாழ் இனிது, யாழ் என்னும் கருவி அது இனிது. என்பதம் என்று சொல்வார்கள் தம் தன்னுடைய மக்கள் குழந்தைகள், மழலை சொல் அந்த குழந்தையின் மழலை சொல், கேளாதவர் அதை கேட்காதவர். இப்ப இந்த குறளோட முழு பொருளையும் பார்க்கலாம். குழல் இசையும் யாழ் இசையும் இனிது என்பர் தம் மக்களின் மழலை சொல்லை கேளாதவர். குழல் இசை எல்லாருக்கும் தெரியும். புல்லாங்குழலோட இசை எவ்வளோ அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். யாழோட இசை நீங்க கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. இது பழைய காலத்துல ஒரு இசைக்கருவி. இதோட இசையும் ரொம்ப அருமையா இருக்கும், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இரண்டு இசைக்கருவியோட இசைய வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். யாரு? ஒரு குழந்தையோட மழலை சொல்ல கேட்காதவங்க தான் இந்த இசைக்கருவியின் இசை மிக அருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். குழந்தைய ரொம்ப அதிகமா கொண்டாடுற பெற்றோருக்கு குழலும் யாழும் பெருசா ஒரு ஆனந்தத்தை கொடுக்காது. அந்த குழந்தையோட மழலை சொல் தான் ஆனந்தத்தை கொடுக்கும். சரிதானே? இதற்கு நான் எழுதிய பொருள் கவிதை: குழலும் யாழும் இனிமை என்பர் தம் குழந்தை மொழி கேளாதவர். குழலும் யாழும் இனிமை என்பர் தம் குழந்தை மொழி கேளாதவர். இந்த குறளோட பொருள் உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இரண்டு திருக்குறளின் பொருள் விளக்கத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.